ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம அரைச்சி வச்சு மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி மீன் குழம்பு செய்கிறதுக்கு நான் நெய் மீன் எடுத்துருக்கிறேன். நீங்கள் நெய் மீன் தான் எடுக்கணும் அப்படின்றது இல்லை, எந்த மீன் வேணாலும் சேர்த்துக்கலாம். அரைச்சி வைக்கிறதுக்கு மட்டும் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாங்க. 1 கிலோ நெய் மீன் வந்து நான் கழுவி நீட்டாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் புளி, மீடியம் சைஸ் தக்காளி, 1/4 கப் திருவண தேங்காய், கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வந்து பல்லாரி ஒன்று எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துட வேண்டாம், ஒரு அளவான புளிப்பு இருக்கிற தக்காளி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து புளி சேர்த்துருக்கோம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வேக வைங்க. நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் காரம் கூட வேணும் அப்படின்னா நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிடலாங்க. இதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டுங்க. இது இருக்கட்டும். இப்போ நம்ம இன்னொரு ஜாரில் தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாங்க. தேங்காய் கூட 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிருங்க. இப்போ இந்த பேஸ்ட் இருக்கட்டுங்க. நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பல்லாரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேங்க. 2 பச்சை மிளகா காரத்துக்காக நான் கீரி சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அந்த மிக்சியில் இருக்கிற இதுக்கெல்லாம் கழுவி கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து புளி தண்ணியும் சேர்ப்போம், அப்போ ரொம்ப குழம்பு வந்து தண்ணி மாதிரி ஆயிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் வந்து கொதி வர ஆரம்பித்ததும் நம்ம புளித்தண்ணி சேர்த்துக்கலாங்க. புளித்தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டோம். நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மீன் குழம்பு வந்து எப்பயுமே ரொம்ப கெட்டியாக வச்சிடணும்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இது வந்து நல்லா கொதித்து வரும்போது ஓரளவுக்கு நல்லா திக்காக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடிட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க மீன் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க.
மீன் சேர்க்கும் போது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுங்க. ஏன்னா டக்கு டக்குன்னு மீன் வந்து வெந்துடுச்சுன்னா உடஞ்சிரும். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மீனெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஏன்னா மீன் சேர்த்த உடனே மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா உடையாது. இந்த மாதிரி ஈவனாக எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு கொதி வர வரைக்கும் மட்டும் வைங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. தேவைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மீன் குழம்பு ரெடி ஆயிருங்க. ரொம்ப வேக வச்சிடாதீங்க, மீன் வந்து உடஞ்சிரும். குழம்போட பச்சை வாசனை போகிற வரைக்கும் குழம்பு வேகும் போது அதிக நேரம் வேக வச்சுருங்க. மீன் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப வேக வச்சிடாதீங்க. இப்போ நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இன்றைக்கி சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், எந்த மீனுமே உடையல. அழகாக அப்படியே மெதுவாக எடுத்திங்கன்னா மீன் எதுவுமே உடையாது. இந்த மீன் குழம்பு ரெசிபி வந்து உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சண்டே நீங்கள் மீன் எடுத்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி அரைச்சி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கமெண்ட்.